நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வன்னியர்கள் மீது வன்மமா கொதிக்கும் சமூக வலைத்தளங்கள், குற்றவாளிக்கு சாதி அடையாளமா, அதை நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களே சாற்றுவதா? என்ன சொல்றாங்க வன்னியர்கள்? புதிய தலைமுறையில் பேசின விஷயத்தை வச்சு தான் சமூக வலைத்தளத்தில் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அவர் வன்னியர்கள் மீது வன்மத்தை கக்கியிருக்கின்றாரா? குற்றவாளிக்கு சாதி அடையாளம் கொடுத்திருக்கின்றாரா? இல்லை இந்த சமுதாயத்தில் நடந்த நிகழ்வை எடுத்து சொல்வதற்காக உள்ளதை உள்ளபடி பேசியிருக்கின்றாரா? அவர் பேசுனது நியாயமா தவறா? அதோட தமிழக அரசாங்கமானது பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. அவர் கொண்டு வரவில்லை என்றாலும் கூட மோடி அவர்கள் வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்றாரு. இப்படி மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லுகின்ற நம் அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்தை தமிழக அரசாங்கத்துக்கு உணர்த்தவே தவறிவிட்டார். அவங்க சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு விஷயத்தை உணர்த்த தவற விட்டு விட்டாங்க. அது என்ன விஷயம்? உண்மையாகவே வந்து வன்னியர்கள் மீது வன்மத்தை கக்கியிருக்கின்றாரா? எல்லா விஷயத்தையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக உங்ககிட்ட வழக்கமாக கேட்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோள் தான், இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதோட டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ட்விட்டர் கணக்கினுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதை தொட்டு நீங்கள் அங்கே ஃபாலோ பண்ணலாம். சரி, இப்போ நம்ம அண்ணா புதிய தலைமுறைக்கு என்ன பேட்டி எழுதியிருக்கிறார் என்ற விஷயத்தை ஒரே ஒரு நிமிடம் கேட்டுட்டு வாங்க. அதற்கு பிறகு வன்னியர்கள் மீது வன்மத்தை கக்கியிருக்கின்றாரா? குற்றவாளிகளுக்கு சாதி அடையாளம் கொடுத்திருக்கின்றார்களா? வன்னியர்கள் கொதிப்பது நியாயமா தப்பா? யார் தவறாக புரிந்து கொண்டார்கள்? எல்லாவற்றையும் பார்க்கலாம்.
பொதுவாக இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறது தேசிய பிரச்சனையாக இருக்குது. அது வந்து ஒரு கள்ளக்குறிச்சி பிரச்சனை இல்லை. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுடைய எல்லா மாவட்டங்களையும் இருக்குது, கட்டுக்குள்ளே இருக்குது, அவ்வளோதான்.
எல்லா மாவட்டத்திலையும் இருக்கு,
எல்லா தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க இருக்குது. இது வந்து ஒரு தனி உலகம். அதனால தான் இதை ஒரு தேசிய கொள்கையாக மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்தணும், ஒரு பாலிசியாக அதை கொண்டு வரணும்னு நம்ம சொல்கிறோம்.
ஆனா அதிமுக சொல்றாங்க,
ஏதோ தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது, அது கள்ளக்குறிச்சியில் மட்டும்தான் நடந்திருக்குது, கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸருடைய கவனக்குறைவால் தான் நடந்து போச்சு அப்படின்னு பார்க்கறதே வந்து ஒரு அறியாமைன்னு நான் பார்க்குறேன்.
அதிமுகவினர் இப்ப இபிஎஸ் சொல்றாரு எங்க ஆட்சியில கிடையாது, 10 ஆண்டுகள் கிடையாது, செந்தில் பாலாஜி எங்களை பாராட்டி இருக்காரு அப்படின்லாம் சொல்றது இல்ல.
அதாவது கள்ளச்சாராய சாவு நடக்காமல் இருந்திருக்கலாமே தவிர கள்ளச்சாராயம் விற்பனை இல்லாமல் இல்லை. அதே நபர் பிடிபட்ட பிறகு 25 வருஷமா நான் இந்த வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கேன்னு பேட்டி கொடுத்துருக்கான். 25 வருஷமா டிஎம்கே கவர்மெண்டாக இருந்துச்சு. அந்த பகுதியில் சின்னதுரைங்கிறவன் தான் அவங்க எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறவன். சின்னதுரைங்கிறவன் சேஷ சமுத்திரத்தை சார்ந்தவன். அவன் வந்து ஒரு எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவன். அவன் 25-30 வருஷமா வியாபாரம் பண்ணுறான். அங்கே போன உடனே அங்கே இருக்கக்கூடிய எம்பிசி சமூகத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாம் தாய்மார்கள்லாம் சொல்கிறாங்க, தெருவில் இப்போ போங்க சுடுகாட்டில் வித்துக்கிட்டு இருக்காங்க, இவ்வளோ பிரச்சனை நடந்த இடத்துல இப்போ போங்க சுடுகாட்டில் கிடைக்குன்றாங்க.
இவ்வளவு சம்பவம் நடந்தது.
சம்பவம் நடந்துகிட்டு போது ஜனங்க சொல்கிறாங்க, நான் போகிறேன் ஈவினிங் போகிறேன், அது நடந்துகிட்டு இருக்கு. அது எல்லா மாவட்டங்களையும் அது நடந்துட்டு.
தமிழகத்தில் மட்டும் மதுவிலக்கு சாத்தியமில்லை, இந்தியா முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், ஒன்றிய அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு நம்ம அண்ணா பேசுகிறாரு தொல் திருமாவளவன் அவர்கள். ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, நம்ம முதலமைச்சர் ஐயா பொறுத்த வரைக்கும் 8 மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். எதுக்கு தெரியுமா?
ஏழை எளிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு தேர்வு எழுத முடியல, கோச்சிங் சென்டருக்கு போக முடியல, கோடிக்கணக்கான ரூபாய் வாங்குறாங்க. அதனால் மருத்துவ கனவு என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு எட்டாக்கனியாக இருக்குது. இன்றைக்கி நீட்டில் ஏற்பட்டிருக்கின்ற முறைகேடு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த 8 மாநில முதலமைச்சர்களும் வந்து நாடாளுமன்றத்தில் நாங்கள் எப்படி நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்குறோமோ அதே மாதிரி நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக நீட்டு தேர்வு இல்லை நீக்கிவிட வேண்டும். இந்தியா முழுவதும் நீட்டை ஒழிப்பதற்கு இந்த 8 முதலமைச்சர்களும் நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை கேட்டு எங்கள் பின்னாடி நின்னீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த 8 முதலமைச்சர்களை நீட்டுக்கு எதிராக அழைக்கிறார். சூப்பர் தானுங்களே. அதுவும் இல்லாமல் சட்டமன்றத்தில் வந்து நீட்டு வேண்டாமாப்பா, அது எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு அழிவை தருகிறது என்று நன்றாகவே தெரியும். நேர்மையாக வெளிப்படையாக அதை நடத்த முடியல, நீட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு 3வது முறையாக சட்டமன்றத்தில் தீர்மானத்தை ஏற்றுகின்றார் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். தீர்மானத்தை இயற்றுவது மட்டுமல்ல, ராகுல் காந்திக்கும் நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கும் கடிதம் எழுதுகின்றார். நீட்டுனால வந்து மாணவர்கள் எப்படி தேர்ச்சி பெறாமல் போகிறாங்க, எப்படி மருத்துவ கனவானது பொய்யாகிறது, எல்லாவற்றையும் விரிவாக விளக்கி நாங்கள் தீர்மானம் ஏற்றிருக்கிறோம். ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு சட்ட மசோதாவை நீட்டு வேண்டாம் என்று அனுப்பி வச்சிருக்கிறோம். உடனடியாக பிரதமர் அவர்கள் அந்த நீட்டு மசோதாவுக்கு கையெழுத்து போட்டு நீட்டு இல்லாமாக்கணும் அகில இந்த அளவில் தமிழகத்திலும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்கின்றார். அதாவது நீட்டு வேண்டாம் என்பதற்கு 3 முறை வந்து தீர்மானம் இயற்றியாச்சு சட்டமன்றத்தில். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மத்திய அரசாங்கத்துக்கு தான் அதிகாரம் இருக்குது. அதனால் மத்திய அரசாங்கமானது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி மத்திய அரசாங்கமானது இந்தியா முழுவதும் ஒரு செயலை செய்யணும்னா தீர்மானம் இயற்றுகின்றார்கள். ஆனால் இங்கே மதுவிலக்கு வேண்டும் என்று கேட்கின்ற நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி விசிக கட்சியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, என்னைக்காவது சட்டமன்றத்தில் நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு தீர்மானத்தை இயற்றலாமே. அதை இயற்றி 8 முதலமைச்சருக்கு கடிதம் எழுதினீங்களே, அதே மாதிரி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 38 முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதலாம். எந்த கட்சி வேறுபாடு இன்றி எல்லா முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதலாம். உங்கள் நாட்டில் மதுவினால் எவ்வளோ தீமை வருது, அது அரசாங்கம் விற்கின்ற மதுவோ, ஒயின் ஷாப் மதுவோ, கள்ள மதுவோ, எந்த மதுவாக இருந்தாலும் மக்கள் எவ்வளோ கொத்து கொத்தாக சாவுறாங்க. மக்களுடைய வாழ்வாதாரமானது பொருளாதாரமானது இந்த குடியினால் எவ்வளோ அழியுது. அதனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா முதலமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா மதுவிலக்கு வேண்டும் அப்படின்னு நீங்கள் வலியுறுத்தி கடிதம் எழுதி எங்களுக்கு சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, பாரதிய ஜனதா, காங்கிரஸ் இல்லை கம்யூனிஸ்ட்டு எந்த முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஐயா மு.க. ஸ்டாலினுடைய கடிதத்துக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க.
ஆனால் தமிழகத்தில் மட்டுமே நீட்டு பிரச்சனை. அந்த ஒரு பிரச்சனைக்காக 8 முதலமைச்சர் கடிதம் எழுதுறாங்க. இது வரைக்கும் 3வது முறை எழுதிட்டாரு. ஆனால் 3வது முறையாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித ரிப்ளையும் நம்ம முதல்வருக்கு அந்த முதலமைச்சர்கள் எழுதவே இல்லை. பார்லிமெண்ட்டில் மட்டும் வந்து இன்னைக்கு முறைகேடு ஏற்பட்டிருக்கிறது நீட்டில், அதனால் அதை சரி பண்ணணும் அப்படின்னு தான் போராடுறாங்க. நீட்டே வேண்டாம் என்று யாரும் போராடல. இப்படி முதலமைச்சர்கள் ஒத்துழைப்பு இல்லை என்றாலும் கூட நீட்டுக்கு எதிராக தீர்மானம் இயற்றுவது, கடிதம் எழுதுவது எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லிவிட்டு மத்திய அரசாங்கமானது இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தீர்மானம் இயற்ற சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை முதலமைச்சரே வந்து பார்த்தீங்கன்னா தானா முன் வந்து இயற்ற சொல்லுங்க. இல்லை விசிகாவோ இல்லை கூட்டணி கட்சிகள்லாம் வந்து மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு தீர்மானத்தை ஏற்றுவோம் அப்படின்னு நம்ம முதலமைச்சருக்கு வலியுறுத்த சொல்லுங்க. வலியுறுத்தவே மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கமானது எவ்வளோ நிதி பிரச்சனையில் இருக்குது, ஒரு ஆண்டுக்கு டாஸ்மார்க்கில் எவ்வளோ நிதி வருது அப்படின்றது எல்லாமே தெரியும் நம்ம முதலமைச்சருக்கு. அதனால் கூட்டணி கட்சிகளோ எதிர்கட்சிகளோ கள்ளக்குறிச்சி சம்பவம் பற்றியோ டாஸ்மார்க் பற்றியோ பேசக்கூடாது என்பதற்காக அவங்க வாய் எடுக்கின்ற போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனையை சட்டமன்றத்தில் பேசி நம்ம முதலமைச்சர்கள் திசை திருப்பிடுவார். எதிர்கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்தா சட்டமன்றத்திலிருந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லி போடுவார். ஆக மொத்தத்தில் வந்து டாஸ்மாக்கை பற்றியோ டாஸ்மார்க் மூடுவதை பற்றியோ எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, மதுவிலக்கு வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். ஆனால் இப்போது சாத்தியம் இல்லை அப்படின்னு சம்பிரதாயத்துக்காக சொல்லுவாங்களே கண்டி. ஆனால் மோடி வந்து மதுவிலக்கை கொண்டு வரணும்னு நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் பேசுறாருல்ல, அதே வார்த்தையில் நம்ம முதலமைச்சர் அவர்களை பேச சொல்லுங்க பார்க்கலாம். சாதி வாரி கணக்கெடுப்பா அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு எடுங்கன்னுவாரு. நீட்டா வேணாவா அதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு நீட்டை விலக்குங்கன்னு சொல்லுவார். அதே மாதிரி மது விலக்கு விலக்குவதற்காக ஒரு தீர்மானம் போட்டு அனுப்ப சொல்லு, சத்தியமாக அனுப்பவே மாட்டாங்க. இல்லை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை இந்த மது விலக்குக்காக ஒன்றிணைக்க சொல்லு நம்ம முதலமைச்சர், பண்ண மாட்டாங்க. அது அவங்களுக்கு எண்ணம் கிடையாது. அதே மாதிரி அதை விட முக்கியமானது பார்லிமெண்ட்டில் பேச மாட்டாங்க. ஏன்னா 40 எம்பிக்கள் இருக்காங்க திமுக கூட்டணியில். ஐயா எங்கள் ஊரில் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாததுக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாநிலத்தில் மதுவிலக்கு இல்லாததான். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கு கொண்டு வந்துருங்க, மற்ற ஸ்டேட்டில் மது இல்லைன்னா எங்கள் ஸ்டேட்லேயே மது இல்லாமல் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப சொல்லுங்கள். யாரும் எழுப்ப மாட்டாங்க. எழுப்புனான்னு வச்சுங்களேன் நம்ம முதலமைச்சர் ஐயா டாரா கீச்சிடுவார். அதனால் சும்மானா மக்களை ஏமாத்துறதுக்காக இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது. மோடி மதுவிலக்கு கொண்டு வரணும், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களே வந்து அன்றைக்கு மதுவிலக்கு பற்றி பேசினார் அப்படின்னு சொல்கிறது. அதுலேயும் இந்த கள்ளச்சாராயத்தினுடைய வழியை பற்றி பேசுகின்ற போது ஒயிட் காலர்கள் இந்த கள்ளச்சாராயத்தினுடைய பின்னாடி இல்லைன்னு வச்சுங்களேன் நிச்சயமாக இதை செய்ய முடியாது அப்படிங்கிறார். ஆளுங்கட்சி இன்னைக்கு திமுக. அப்படி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது ஒயிட் காலர் என்று சொல்லுகின்ற பொழுது திமுகவில் இருக்கிறவங்க இல்லாமல் இன்னைக்கு நம்ம சின்னதுரையாக இருந்தாலும் சரி, கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, தாமோதரனாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மாதவனாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு வந்து ஜோசப் ராஜாவாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சியில் மெயினான இடத்துல விஷசாராயத்தை வித்திருக்க முடியுமா?
இதை சொல்வது நான் இல்லை, நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவரே சொல்கிறார். அப்புறம் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் திமுகவை அரசியல் ரீதியாக வந்து பழி வாங்க வேண்டும் என்பதற்காக, ரெண்டாவது நம்ம முதலமைச்சர் பேரை கெடுக்கணும் என்பதற்காக தனி மனித தாக்குதலில் இறங்குறாங்க. திமுக காரங்களாம் அதில் பின்னாடி இருக்கிற மாதிரி தெரியல அப்படிங்கிறது. அப்போ ஒயிட் காலர் என்றால் யார்? அது அண்ணா தொல் திருமாவளவன் சொல்லணுமா இல்லையா? ஒயிட் காலர் என்றால் அதிமுக காரங்கிறாங்களா? சொல்லு. அதிமுக காரங்க தான் இதை வந்து பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. திமுக ஆட்சியில் அதிமுக காரங்களுக்கு தான் வலு இருக்குது, அதிமுக சொல்கிறத கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை செயல்படுது அப்படின்னு சொல்ல சொல்லு. ஆனால் குற்றவாளிக்கு பின்னாடி ஒயிட் காலர் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக காரங்க இல்லைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அதுவும் இல்லாமல் இன்னைக்கு கள்ளச்சாராய பெருகுதலே வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் விலை அதிகமாக இருப்பதன் காரணமாகத்தான். அதில் வன்னிய பெருங்குடி மக்களை பொறுத்த வரைக்கும் டாஸ்மார்க்கில் குடிச்சே அழிஞ்சிடுறாங்க. காசு இல்லாததுனால கள்ளச்சாராயத்தை குடிச்சே செத்து போடுறாங்க. இன்னைக்கு நல்ல சாராயமோ கள்ளச்சாராயமோ வன்னியர்களுக்கு எதிராக தான் இது வட மாவட்டத்தில் விற்கப்படுகிறது அப்படின்னு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அவங்க மக்கள் அதிகமாக குடிப்பதனால அந்த ஆதங்கம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த பாருங்க, இந்த விஷயத்தை சாதி ரீதியாக அணுகவே கூடாதுங்க. அதாவது வன்னியர்களை திமுக எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காக நீங்கள் திமுகவால் தான் கெட்டுப்பட்டீங்க, மு க ஸ்டாலின் அவர்களால் தானே கெட்டுப்பட்டீங்க, அவங்க தான் டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதிராக வன்னியர்கள் திருப்ப வேண்டும் என்பதற்காக சாதி ரீதியாக அரசியல் பண்ணுறாரு, அதெல்லாம் நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உழைக்கின்ற தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூக மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுடைய உயர்வுக்காக அரசியல் செய்யக்கூடியவர். வன்னிய சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்கின்ற மக்களாக இருக்காங்க. எல்லாம் வேளாண் குடி தான். நீங்கள் எல்லாருமே போய் பாருங்கள், கழனி காட்டில் தான் இருப்பாங்க. ஆடு மாடு வீடு எல்லாமே கழனியில் தான் இருக்கும். மொத்தமே ஊரை கூட எட்டி பார்த்துக்க மாட்டான். இவ்வளோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்த பிறகு கூட இப்படி உழைக்கின்ற சமூகமானது மண்ணோட மண்ணாக உழைத்து தேய்ந்து போய் விடுகிறது. அந்த சமூகமானது இந்த சாராயத்தினாலும் அதோட கள்ளச்சாராயத்தினாலும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வை தொலைக்குது. இப்படியாப்பட்ட உழைக்கும் சமூகத்தை போயிட்டு அதனுடைய வழியை தெரிந்து கொள்ளாமல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய சின்னதுரை எம்பிசி சமூகத்தை சார்ந்தவன் என்று சொல்வதும், அவன் இவ்வளோ பெரிய சம்பவம் நிகழ்ந்த பிறகு கூட சுடுகாட்டில் சாராயம் விற்றுக்கிட்டு இருப்பான், அதுலேயும் எம்பிசி பெண்களே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக இங்கே அடித்தட்டு மக்களுடைய வலியை புரிஞ்சுக்கல போகிறது. குற்றவாளியாக இருந்தாலும் சரி, பயங்கரவாதியாக இருந்தாலும் சரி, அவனுக்கு சாதியும் இல்லை மதமும் இல்லை. நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து குற்றவாளிக்கு எம்பிசியினுடைய அடையாளம் கொடுப்பது எதுக்குன்னு எனக்கு தெரியல, அவர் எதை சொல்ல வந்தாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் குற்றவாளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதி அடையாளம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அடித்தட்டு மக்களை வந்து ஆதிக்க சாதிகாரன் சாராயம் ஊற்றி கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்ல வராரா என்னவோ எனக்கு தெரியல. ஆனால் எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவன் சின்னதுரை அப்படின்னு சொல்கிறார். ஏன் கண்ணுக்குட்டி என்ன சமூகம்னு சொல்லுங்கள், அவனுடைய தம்பி தாமோதரன் என்ன சமூகம்னு சொல்லுங்கள், மாதேஸ்வரனும் மாதவனும் அவன் என்ன சமூகம்னு சொல்லுங்கள், அதோட ஜோசப் ராஜா இவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மரக்காணம் சம்பவத்திலிருந்தே வந்து தொடர்பில் இருக்கிறவன். மரூர் ராஜா என்ன சொல்லுங்க. இப்படி விஷ சாராய தொடர்பில் நிறைய பேர், கிட்டத்தட்ட 20 பேர் கைது பண்ணியிருக்காங்க. அந்த 20 பேருடைய சமூகத்தை சொல்லாமல் அந்த கண்ணுக்குட்டிக்கு சாராயத்தை கொண்டு வந்து கொடுத்தவன் சின்னதுரை, அவன் எம்பிசி சமூகம் அப்படின்னு சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாரு? அதாவது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அவன் ஆதிக்க சமூகமாக இருந்தால் அவன் மேலே கை வைக்க முடியாதுன்னு சொல்ல வர்றாரா? அதாவது ஒரு பயங்கரவாதியை பொறுத்த வரைக்கும் ஒரு சித்தாந்தம் கொண்டிருப்பான். அவன் வந்து டக்குன்னு வந்து குண்டு வச்சுட்டு போயிடுவான். அங்கே இருக்கின்றவங்க அத்தனை பேரும் செத்து போடுவாங்க, இல்லை காயமடைவாங்க. ஆனால் அங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் வந்து குண்டு வச்சனுடைய மதமாக இருக்கலாம், சாதியாக இருக்கலாம். ஆனால் அவனுக்கு தேவை இந்த அரசாங்கத்தை பயமுறுத்தணும், இல்லை அங்கே இருக்கின்ற மக்களை பயமுறுத்தணும், அவ்வளோதானே கண்டி. நம்ம சாதிக்காரன் சாவறான், நம்ம மதக்காரன் சாவறான் அப்படின்னு பார்த்துலாம் குண்டு வைப்பதே கிடையாது. அதனால் பயங்கரவாதியாக இருந்தாலும் சரி, குற்றவாளியாக இருந்தாலும் அவன் குற்றவாளி தானே கண்டி. அவன் அந்த சமூகம் சேர்ந்தவன், இந்த சமூகம் சார்ந்தவன் அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த சமூகத்தை மற்ற மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது இருக்குதா இல்லையா? அதனால தான் அரசாங்கமானது எந்த செயல் செஞ்சாலும் சரி, குற்றவாளி என்றால் குற்றவாளி, அவ்வளோதான் உள்ள தூக்கி போடுறாங்க. எந்த இடத்திலும் சரி வந்து அவன் சாதியை சொல்வதே கிடையாது, என்ன சமூகம்னு சொல்கிறதே கிடையாது. ஆனால் பல கோடி பேர் பார்க்கின்ற டிவியில் உட்காந்துக்கிட்டு சின்னதுரை எம்பிசி சமூகம் அப்படின்னு சொன்னால் வன்னியர்கள் வருத்தப்படுவாங்களா இல்லையா? திமுகவுக்கும் இந்த விசசாராயம் வித்தவங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பாஜகவோ அல்லது அதிமுகவோ அல்லது பாமகவோ சொல்லுகின்ற போது அவங்ககிட்டலாம் கேட்கணும் நம்ம அண்ணா, ஏம்பா எல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, திமுக தான் பின்னாடி இருக்குன்னு சொல்லிவிட்டு ஆதாரம் எங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தை கேட்கலாம். இல்லை இந்த மாதிரி அவங்களாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட தாங்க நீங்கள் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாதுங்க. அதில் உண்மையும் இருக்கலாம் பொய்யும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனால் திமுக இது பின்னாடி இல்லவே இல்லை அப்படின்னு வக்காலத்து வாங்குவது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால் இங்கே விஷசாராயம் விற்றவன் குற்றவாளி, அவனுக்கு கடுமையான தண்டனை தரணும். அவன் எம்பிசிலாம் சொல்லக்கூடாது. அதுலேயும் அவன் மீது குற்றச்சாட்டு வைக்கிறவங்க பட்டியலின சமூக மக்கள் கிடையாதுப்பா, அப்படிதான் என்ன சாதி பிரச்சனை உருவாக்கிட போகிற. எம்பிசி பெண்களே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுரை எம்பிசி அவன் இன்னும் சுடுகாட்டில் சாராயம் விற்றுக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்கப்பா. அவனை பொறுத்த வரைக்கும் சேஷ சமுத்திரம், நீ இங்கே இருக்கிற ஒரு வேற ஒரு ஊர், அதோட பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் மெயின் பகுதியில் அவன் இருந்தான் அப்படின்னு சொல்லாத, அவன் சேஷ சமுத்திரம் அங்கிருந்து வந்து இங்கே குத்துக்கிறான்பா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்த முடியுமோ அப்படிலாம் பேசுகிறார். அதனால சமூக வலைத்தளத்தை பொறுத்த வரைக்கும் இன்னுமா நீங்கள் வந்து சாதி ரீதியாக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும், சாதிக்காக போராடிங்கிட்டு கிடக்குறீங்க. குற்றவாளிக்கு இனிமேல் எந்த விதத்திலும் சாதி அடையாளம் கொடுக்காதீங்க. அதிலும் அடித்தட்டு மக்களுக்காக அரசு செய்யக்கூடிய நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள், ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க.